தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இரவோடு இரவாக இரவு 12 மணிக்கு மேல ஆயிரக்கணக்கான காவல்துறைகளை குவித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த துப்புரவு பணியாளர்களை கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி விடிந்த பிறகுதான் ஒவ்வொரு நபர்களுக்குமே நமக்கு தெரிய வந்தது அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கான ஒரு அராஜக போக்கை கடைபிடிக்கிறார்கள் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்குங்க. ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கும்பொழுது கம்யூனிச கட்சிகளோடு அவர்களோட தோழர்களோடு நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சிகளை பார்த்திருப்பீங்க. அங்கே விழாக்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டது. ஸோ அதே கம்யூனிச கட்சிகள் தான் நாங்களும் மக்களுக்காக போராடுகிறோம் சொல்லிட்டு இந்த மக்களை இன்னுமே நம்ப வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ களத்துல போய் யாரு தாங்க வந்தா அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்ணன் திருமா உள்ளிட்டவர்கள் கூட வந்து கூட்டணி கட்சியின் காரணமாக இதுவரைக்கும் வாயவே திறக்கவில்லை, பெரிதளவு பேசவும் இல்லை, போராட்ட களத்திற்கு வரவில்லை அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சில தோழர்கள் அங்கு இருந்தார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். அந்த கட்சியோட தலைவர் வரவில்லை கடைசி வரைக்கும் அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு விடயம். அடுத்த கட்டமாக நாம் தமிழர் தம்பிகள் கடைசி வரைக்குமே வந்து போராட்ட களத்தில் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ துப்புரவு பணியாளர்களை நேற்று இரவு வந்து கைது செய்திருக்கிறார்கள் இல்லையா, இதை குறித்து நம்ம நேற்று தினமே ஒரு விடயங்கள் ஒன்று பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது அங்கு உள்ள கழிப்பறைகள் முதற்கொண்டு அனைத்துமே பூட்டு போட்டு விட்டு அங்க யாரும் வந்து இங்க வந்து கழிப்பறை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கண்டனத்தை தெரிவித்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்தியுமே வந்து பேசப்பட்டது. இறுதி வரைக்குமே அந்த துப்புரவு பணியாளர்களுக்காக களத்தில் நின்று போராடிய தம்பிகள் நாம் தமிழ் கட்சி உறவுகள் அனைவரையுமே வந்து கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வெளியாக இருக்குது உறவுகளே. உறுதியாக இந்த ஆட்சி அப்படிங்கிறது கவிழ போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சான்றுகளாக தான் இதெல்லாம் அமையுது. கூலி படத்திற்கு வாழ்த்துக்கள் சொல்லியவர் இங்கு போராடுகின்ற கூலிக்கு ஏன் வந்து குரல் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு கேள்விகளாக கேட்கிறார்கள். அவர்களுடைய வழிகள் உங்களுக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியில் கேட்கிறார்கள். ஸோ இன்றைய தினம் வெளியாக உள்ள கூலி படத்துடைய முன்னோட்ட காட்சிகள், அதாவது நேற்று தினமே வந்து முழு படத்தையுமே வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு அங்கு ஒரு பக்கம் படம் பார்த்து கொண்டிருக்க இந்த பக்கம் வந்து போராட்ட களங்கள்ல வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் வந்து கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அதே போல துணை முதல்வருமே இந்த படத்திற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கவனிக்கிறோம். நீரோ மன்னருடைய கதை தான் நமக்கு மீண்டும் ஞாபகம் வருகிறது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க உறவுகளே. கைதுமே செய்தாலும் கூட இன்று வரைக்குமே வந்து நமது நாம் தமிழர் உறவுகள் இன்னுமே அவர்களுக்கு துணையாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அவர்களை அப்புறப்படுத்தி அடுத்த நொடியை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பிரைவேட் லிமிடெட் சார்பாக இருந்தார்கள் இல்லையா, அவர்களை வந்து பணியமர்த்தி அந்த இடத்தை சுத்தம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ராம்கி என்விரோ என்ஜினியர்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற மாதிரி தான் நிறுவனத்துடைய பெயர் சொல்கிறார்கள். ஸோ அவர்கள் சார்பாக அந்த ஆடை அணிந்து வந்த நபர்கள் அந்த இடத்தை சுத்தம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பார்க்க முடிந்தது. வருகின்ற சுதந்திர தினத்திற்காக அங்க கொடியேற்றம் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இது போன்ற மக்கள் இங்கு இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு அராஜக போக்கை கடைபிடித்து தான் இந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியுது உறவுகளே. ஸோ உறுதியாக நான் சீமான் அவர்கள் இதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டுட்டு போவார் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா எதிர்கட்சியாக செயல்படுகின்ற அதிமுக கட்சி சார்ந்த நபர்கள் யாருமே அங்க போராட்ட களத்தில் இல்லை. அவர்கள் மாறாக தமிழ்நாட்டின் மற்றும் ஒரு பகுதியில் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். ஸோ நாம் தமிழர் கட்சி ஒன்று மட்டும் தான் இங்கு களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் சீமான் ஒருவர் மட்டும் தான் வந்து களத்தில் நின்று அவர்களுக்கு தோளோடு தோள் நிற்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கூடவே சேர்த்து அவர்களுக்காக நின்ற வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் மாணவர்கள் முதற்கொண்டு அனைவருமே கைது செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்க்க முடிந்தவர்களே. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.